கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஒரு ஸ்பெஷல் எபிசோடுக்கு உங்கள் எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரொம்ப முக்கியமாக புதிய வருஷத்தை குறித்து பேச போகிறோம். நாளைக்கு நம்ம 2026க்குள்ளே பிரவேசிக்க போகிறோம். இந்த காரியங்களை குறித்து புதிய வருஷத்துக்குள்ளே நம்ம எப்படி போகணும், எப்படி நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம ஆயத்தம் ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த காரியங்களை குறித்து புதிய ஆண்டை குறித்து அருமையான பிரதர் இடத்துல பேசி நம்ம தெரிந்து கொள்ளலாம். Praise Lord brother.
Praise Lord.
Brother, இப்போ நாளைக்கு 2026 புதிய வருஷத்துக்குள்ளே போகிறோம். நிறைய பேருக்கு நிறைய பிளான்ஸ் இருக்கும். சிலர் ரெசல்யூஷன் எடுக்க வெயிட் பண்ணுவாங்க, சிலர் எனக்கு என்ன வாக்குத்தத்தம் வரும்னு வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த புதிய வருஷத்துல நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும், இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த நியூ இயர் அப்படிங்கிற கான்செப்ட்ஸில் வந்து நம்ம ஓவராலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நியூ இயர் தான் இந்த ஜனவரி 1 இப்போ இந்த காலகட்டத்தில். ஆனால் இதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைபிளோட நியூ இயருக்கும் இதுக்கும் சம்மந்தப்படாது நமக்கு. பைபிள்லேயே 2 நியூ இயர் இருக்குது. ஒன்று வந்து ஆதாம்லேருந்து படைக்கப்பட்டதான ஒரு வரலாறு கணக்கு ஒன்று வச்சுருக்காங்க, யூதர்கள் வச்சுருக்கிறாங்க. அது சிவிலியன் கேலண்டர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இஸ்ரவேலர்கள் விடுதலை ஆனாங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு கேலண்டர் இருக்கும். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆபிப் மாதம் 1ஆம் தேதி இது உனக்கு வருஷத்தின் முதலாம் நாளாக இருக்க கடவுதுன்னு யாத்ராகமத்தில் சொல்வார். அது ஒரு கேலண்டர் இருக்குது. அதுக்கு பேர் வந்து ரிலீஜியஸ் கேலண்டர் அப்படின்னு பேர்.
ஓகே.
இது இல்லாமல் பைபிளில் இன்னொரு கேலண்டர் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் நோவா ஜலப்பிரளயம் முடியுது இல்லையா, நீங்கள் அந்த வருஷத்தை நல்லா வாசித்து பாருங்களேன். நோவாவுக்கு 601வது வருஷம் வயசு, முதலாம் மாதம் 1ஆம் தேதின்னு இருக்கும். அப்படி என்ன அர்த்தம்னா ஜலப்பிரளயத்தோடு வெளியே வர்றார்ல, நியூ இயர் அங்கே ஆண்டவர் வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு நியூ வேர்ல்டை ஸ்டார்ட் பண்ணுறாரு.
ஓகே.
அப்போ அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு 1650 1700 வருஷம் கணக்குலேயே வரல.
ஆமாம்,
புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுலேருந்து கொண்டு வராங்க. ஆனால் யூதர்கள் வந்து அதையும் கணக்கு சேர்த்து வச்சிருக்கிறாங்க. நம்ம பிப்ளிக்கல் கணக்கு நம்ம சொல்கிறோம். இப்போ அதே மாதிரி இஸ்ரவேலர்களும் நியூ கணக்கு வச்சுருக்காங்க, எகிப்துலேருந்து விடுதலையானதுலேருந்து. இப்போ வேர்ல்டு எந்த கணக்கு வச்சிருக்குன்னா கிரைஸ்ட் சிலுவையில் அறையப்பட்டதுலேருந்து கணக்கு வச்சிருக்கு. மூணுமே பிப்ளிக்கல் கணக்கு தான்.
ஓகே.
மூணு நியூ இயரும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிப்ளிக்கல் நியூ இயராக தான் இருக்குது. ஆனால் இப்போ நமக்கு இப்போ நியூ இயர்னு சொல்கிறோம்ல, இப்போ வச்சிருக்கோம்ல, இது எதன் அடிப்படையில் கொண்டு வந்ததுன்னு கேட்டிங்கன்னா ஒரு 10ஆம் நூற்றாண்டில் கிரிகோரின்னு ஒரு இவர் ரோமன் கத்தோலிக்க ஃபாதர் இருந்தார். அவர் தான் நமக்கு இந்த கேலண்டர் உருவாக்கி கொடுத்தாரு. ஜனவரி 1 வந்து கேலண்டராக மாற்றப்பட்டது. அது வரைக்கும் ஜனவரி 1 வந்து நமக்கு டே ஃபஸ்ட்டு ஒன்று கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ரோமர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேலண்டர் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது கிரிகோரிக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். அந்த கேலண்டர் எப்படின்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் 24 ஆரம்பித்து மே 24 வரைக்கும் இருக்கும்.
ஓகே.
அது எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னு கணக்கு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம தூரத்தில் போகிற சூரியன் இப்படி பூமி சுற்றி பூமி கிட்ட சூரியன் கிட்ட வரும். அதனால தான் மே மாதம் நமக்கு ரொம்ப சூடு இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா?
ஆமாம்.
அதை வந்து சோல் நுவியஸ் சோல் நாவியஸ்ன்னு சொல்லி ரெண்டாக பிரிப்பாங்க அவங்க. ஸோ அங்கேருந்து பூமி வந்து சூரியனை விட்டு கொஞ்சம் தூரம் போகுது இல்லையா, அப்படியே தூரம் போக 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 இந்த ரெண்டு அடிப்படையை வச்சு தான் அவங்க கேலண்டர் வச்சுருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் டிசம்பர் 25 வந்து கிறிஸ்மஸுங்கிற கான்செப்ட்டுக்கு அவங்க கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இப்போ இருக்க கேலண்டர் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் ஜனவரி 1. இந்த ஜனவரி 1 கொண்டு வருவதுக்கு அவர் என்ன பண்ணார்னா ஒரு 15 நாள் வருஷ கணக்கில் தூக்கிட்டார்.
காலங்களையும் நியமங்களையும் மாற்றுவாங்கன்னு ஒரு வசனம் இருக்கிறோம் 7ஆம் அதிகாரம் தானியேல்ல. இதை வந்து அவர் செஞ்சார்.
ஓகே.
ம்.
செஞ்சு டோட்டலாக அதை மாற்றிட்டாங்க.
ம்.
ஸோ இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய நியூ இயருங்கிறது இப்போ நம்ம ஏற்றுக்கொண்டது, வேறு வழி இல்லை.
ம்.
அதன் அடிப்படையில் தான் நம்ம இருக்கிறோம்.
ಹೌದು.
இதை அடிப்படையாக வைத்து பைபிளையோ பைபிள் கணக்கையோ நீங்கள் பண்ண முடியாது.
ம்.
சரியா? இன்றைக்கி இதை அடிப்படையை வச்சு தான் நம்ம நிறைய விஷயங்களை வந்து பண்ணிவிட்டு இதை நம்ம ஸ்பிரிச்சுவலுக்கு பின்னாடி கொண்டு போகிறோம்ல.
ஏன்னா நிறைய பேர் பிரதர் இந்த நியூ இயர்க்காகவே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய டிசிஷன்ஸ், ரெசல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னு. வேற நமக்கு நிறைய நாள் இருக்குது. ஆனாலும் கூட இந்த நியூ இயரில் தான் இந்த ரெசல்யூஷன்ஸ், டிசிஷன் எடுக்கணும்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அது உலகத்தினுடையதான ஒரு இயல்பு.
ம்.
உலகம் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவன் சைக்காலஜிக்கலி அவன் வந்து என்ன செய்வானா, ஓகே இங்கே நம்ம அது அவனுக்கு அவனே வச்சுக்கிறதான ஒரு விஷயம் தான் வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அப்படி எல்லாரும் வச்சுருப்பாங்க. பையன் பாருங்களேன், டைம் டேபிள் கொடுத்த பிறகு படிக்க ஆரம்பிப்பான்.
ம்.
எக்ஸாமில் டைம் டேபிள் கொடுத்த பிறகு அவன் படிக்க ஆரம்பிப்பான்.
ம்.
அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் அவங்க ஃபிக்ஸ் பண்ணி கொள்வாங்க தன்னை, இந்த இடத்துலேருந்து அப்படின்னு. அப்படி உலக மக்கள் எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவான ஒரு காரியத்தை சொல்லணுன்றதுக்கு தான் இந்த நியூ இயரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த நியூ இயர் அன்றைக்கி பாருங்களேன், அவங்க வந்துட்டு ஒரு ரெசல்யூஷன் எடுப்பாங்க.
ம். ஆமாம்.
நியூ இயர் அன்றைக்கி ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம்.
நியூ இயர் அன்றைக்கி ஒரு சிலர்லாம் இருக்காங்க, நியூ இயர் அன்றைக்கி தான் கார் வாங்குவாங்க, புது அன்றைக்கி கார் வாங்க.
ஆமாம்.
இது வந்து அவங்க இதாக வச்சுருக்காங்க.
ಓಕೆ.
இப்போ நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வந்துட்டீங்க, உங்களுக்கு இன்னும் அந்த தாட்டு போயிடணும் அதை.
ம். ம்.
ஏன்னா உங்கள் முதல்ல நம்ம நியூ இயருக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ரெண்டு வேறு வழியில் நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோம்.
ம்.
அதை நமக்கு விசேஷம் கிடையாது, ஸ்பெஷல் கிடையாது. நமக்கு எல்லா நாளுமே நியூ இயர் தான்.
ஆமாம்.
சரியா?
ம்.
எல்லா நாளுமே நமக்கு விசேஷம்தான். அந்த ஒரு நாளில் தான் அப்படிங்கிறது வந்து நீங்கள் என்ன ஆகுறீங்கன்னா, உலகத்தாரோட கூட சேர்ந்து நீங்கள் சந்தோஷப்பட விரும்புகிறீங்க. அந்த நாளை கொண்டாடணும், பலகாரம் சாப்பிடணும், பிரியாணி கொண்டணும், இதெல்லாம் செய்கிறீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்க போகிறதில்ல.
ಓಕೆ.
அந்த உலகத்தார் வந்து தங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை வச்சுக்கிறாங்க. நீங்கள் பாவ மன்னிப்பு அடைகிறீங்க, ரட்சிப்பு இந்த நாளில் தான் அடைவேன் அப்படின்னு சொன்னீங்களா?
ம்.
நீங்கள் நியூ இயர் அன்னையிலேருந்து நான் ரட்சிக்க போகிறேன்னு சொன்னீங்களா?
இல்லை. இல்லை.
ஸோ இப்போது உலகத்தார் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அது ஒரு ரெசல்யூஷன் வச்சுருக்காங்க. உங்களுக்கு எனக்கும் அப்படி இல்லை. இப்போ ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு நான் இன்றைக்கி தான் ரட்சிக்கப்படுவேன், இன்னிலேருந்து ரட்சிக்கப்பட போகிறேன்னு சொல்ல போகிறீங்களா நீங்கள்?
ம்.
இல்லை.
இல்லை. நீங்கள் ரட்சிக்கப்பட்ட அன்னையே உங்கள் லைஃபுடைய ஃபஸ்ட் டே, அதான் பர்த்டே, பார்ன் அகைன் இல்லையா?
ம்.
பைபிளும் அப்படிதான் சொல்லுது, இன்றைக்கு ரட்சிப்பின் நாள்.
இதே ரட்சண தினம். ஆனால் நம்ம அதை வந்து நியூ இயராக கொண்டாடுறதில்ல.
ஆமாம்.
நிறைய பேர் அவங்க பேப்டிசம் டேட்டே மறந்துருப்பாங்க.
ம்.
என்னைக்கு ரட்சிக்கப்பட்டாங்கன்றது ஒரு சிலருக்கு ஞாபகமே இருக்காது.
ஆமாம்.
ஸோ நாம் வந்துட்டு இந்த நியூ இயரை உலகத்தோடு சேர்ந்து உலகமே சந்தோஷப்படுது.
ம்.
ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், இந்த உலகம் சந்தோஷப்படுற நியூ இயர் ஸ்பிரிச்சுவலாக இருக்கா கமர்ஷியலாக இருக்கான்னு பாருங்கள்.
கமர்ஷியல்.
கமர்ஷியலாக தான் இருக்குது.
ಹೌದು.
அன்றைக்கி தான் அதிகமான மதுபானம் விற்கிது, அன்றைக்கி தான் உலக பிரகாரமான களியாட்டம் இருக்குது, டான்ஸ் இருக்குது. அன்றைக்கி தான் மனுஷன் வந்து என்னமோ அந்த நியூ இயரை வந்து அவன் எவ்வளோ கூட வெறி கொண்ட ஸ்டார்ட் பண்ணுமோ அப்படி வெறி கொண்டு ஸ்டார்ட் பண்ணுறான். ஸ்பிரிச்சுவலாக ஸ்டார்ட் பண்ணுறோமா அப்படிங்கிறது எங்கள் கான்செப்ட். ரெண்டாவது, அன்னைக்கு தான் நம்ம நைட்டு வந்து போய் சர்ச்சுக்கு போகணும், அன்றைக்கி ஆல் நைட்டு அந்த ஒரு வாட்ச் நைட் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. அது ஏன் வாட்ச் நைட் சர்வீஸுங்கிறத வந்து கொஞ்சம் கூட ஸ்பிரிச்சுவலி அவங்க யோசிக்க மாட்டாங்க.
ம்.
அது வந்து ஒரு இடத்துலேருந்து நமக்கு கொண்டு வரப்பட்டது.
ஓகே.
அடாப்டட். அது பிப்ளிக்கலி அப்படி கிடையாது, அது அடாப்டட்.
ம்.
ஸோ அதனால் வந்துட்டு நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி ஸ்பிரிச்சுவலி நம்ம இதுக்கு எதுவுமே சொல்ல முடியாது.
இது என்ன ஆகுதுன்னா பிரதர், நியூ இயரில் நிறைய பேர் ரெசல்யூஷன் எடுக்கிறாங்க. நான் இன்னிலேருந்து பைபிளை கம்ப்ளீட் பண்ணணும், இன்னிலேருந்து நல்லா ப்ரேயர் பண்ணணும். இது மாம்சத்தில் அவங்க இந்த டிசிஷன் எடுக்கிறதுனால நிறைய நாள் இதை ஃபாலோ பண்ண முடியாததுனால ஒரு மாதம் இல்லை 50 நாள் பண்ணிவிட்டு கிவ் அப் பண்ணிடுறாங்க.
நீங்கள் கேட்டபடி பார்த்தீங்கன்னு சொன்னால், கிறிஸ்தவர்கள் வந்து அன்னைக்கு தான் நான் வந்து பைபிள் ஆரம்பிக்கணும், இந்த வருஷத்துக்குள்ளே இவ்வளோ பைபிள் முடிக்கணும், இவ்வளோ காரியங்கள் செய்யணும், ஒரு ரெசல்யூஷன் அன்னைக்கு எடுக்கிறாங்களே, அது கூட அவங்களுடையதான ஒரு பலகீனத்தினுடைய வெளிப்பாடு.
ஆமாம். ம்.
பைபிளை படிக்கிறதுக்கு என்றைக்கு வேணாலும் இருக்கலாம், பட் அன்னைக்கு பண்ணாதான் இந்த விசுவாசியெல்லாம் ஸ்டார்ட் ஆகும், அன்னைக்கு சொன்னால் இவங்க கேட்பாங்கன்னு ஒரு மைண்ட் செட் நமக்கு வந்துருச்சு.
ஆமாம். ம். ம்.
எல்லா நாளுமே நீங்கள் இப்போ நீங்கள் முடிச்சிட்டிங்க, நான் ஒரு சொல்கிறேன், பைபிளை ஒரு வாட்டி படித்து முடிச்சிட்டிங்க, ஒரு 3 மாதத்தில் முடிச்சிட்டிங்க, அடுத்த நியூ இயருக்கு வெயிட் பண்ணுவீங்களா?
ம். இல்லை.
இல்லை இல்லை, அடுத்து நீங்கள் படிக்க தானே போகிறீங்க.
ம்.
இது எதை எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு இடத்துல நமக்கு வந்து ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு ஒன்று தேவைப்படுது, இக்னிஷனுக்கு ஒரு தேவைப்படுது.
ಹೌದು.
ம்.
அந்த இக்னிஷனுக்கு அந்த டேவை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
பட் நீங்கள் எந்த நாள் வேணாலும் என்ன செய்யலாம், படிக்கலாம், டிசிஷன் எடுக்கலாம்.
டிசிஷன்.
எல்லா நாளும் டிசிஷன் எடுக்கிறவங்களா தான் இருக்கணும்.
ஓகே.
இதை ஒரு டேக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதை வந்து அதான் திருப்பி நான் சொல்கிறேன், சைக்காலஜிக்கலாக அவங்க அப்படி பாதிக்கப்பட்டாங்க. என்ன கேட்டவொடனே அவங்க அதில் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க.
ம்.
அந்த நாள் வந்து இப்படி இருக்கும், அது இருக்கும், இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் அதை கரெக்டாக செய்வோம். எத்தனை பேர் அன்னிலேருந்து எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு ஆரம்பிச்சிருப்பாங்க, வாக்கிங் போகிறேன்னு ஆரம்பிக்கிறாங்க, எத்தனை பேர் செய்கிறாங்க?
ஆமாம். ஆமாம். ம்.
இல்லை இல்லை, அந்த மாதிரி தான் இதுவும்.
இல்லை.
ஓகே.
நம்ம எப்போ வேணாலும் பைபிளை ஆரம்பிக்கலாம், 1ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
பிரதர், இன்னொரு கொஷன் என்னென்னா, இந்த ப்ராமிஸ் நியூ இயர் 1ஆம் தேதி வந்த உடனே எல்லார் மனசுலையும் என்னென்னா, ஆண்டவர் எனக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு, கார்டில் என்ன வசனம் வருது, 365 நாளும் கூட அந்த ஒரு வாக்குத்தத்தத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, வாக்குத்தத்தம் எடுத்தோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அந்த சந்தோஷம் வந்து அடுத்த நியூ இயர் வரைக்கும் நீடிக்கிறது இல்லை. ஸோ அந்த ப்ராமிஸ் குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எனக்கு இந்த வாக்கு தத்தத்தை 1ஆம் தேதி கொடுக்கறதுல எந்த இதுவும் கிடையாது எனக்கு.
ஓகே.
இப்போது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். சில நேரத்தில் நாம் செய்கிறத கர்த்தர் யூஸ் பண்ணிக்கிறார் தெரியுமா?
ம்.
ம்.
இப்போ கோலியாத்தோட சண்டை போடணும்னா நீங்கள் எப்படி போடணும்? கத்தியோட தான் போடணும்.
ம்.
பட் எங்கிட்ட கூழாங்கல் தான் இருக்குது, நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். கர்த்தர் என்ன செய்கிறாரு? ஓகே, அவனுக்கு கூழாங்கல் தான் இருக்குது, யூஸ் பண்ணிட்டோம் அவன் அளவில். அதே மாதிரி தான் இந்த விசுவாசிகளுடைய ஸ்டாண்டர்ட் அளவு இருக்குது.
ஓகே.
நீங்கள் நல்லா ஸ்பிரிச்சுவலி வந்துட்டீங்கன்னா 1ஆம் தேதி வாக்குத்தத்தம் தேவையில்லை உங்களுக்கு.
ம்.
ஏன்னா 365 நாளும் வாக்குத்தத்தம் இருக்குது, எல்லா நாளும் எல்லா வாக்குத்தத்தமும் இருக்குது.
ஆமாம்.
ம்.
ஆபத்து காலத்தில் 1ஆம் தேதி என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லலை, நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன்னு சொல்லலை. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, எல்லா சூழ்நிலையிலும் கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன்.
ம். ஓகே.
இப்போது கர்த்தருடைய வாக்குத்தத்தம் இப்போ வந்து இவருக்கு ஆபிரகாமுக்கு நீ கானானுக்கு போனது எந்த நியூ இயரில் சொன்னார்?
இல்லை மெல்கிசேதேக்கு கொண்டு வந்து அப்பமும் ரசமும் எந்த நியூ இயரில் கொடுத்தாரு இல்லையா?
ம். ஆமாம்.
இதில் எந்த நியூ இயருக்கு அன்றைக்கி ரிசல்ட்டுக்காக யாருமே வெயிட் பண்ணலை.
ம்.
இதுவும் அப்படித்தான். அன்னைக்காவது இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லும் போது அவங்களுக்கு வந்து ஒரு எந்த உருவாகுது, இந்த வருஷத்தை கர்த்தர் இப்படி ஆசீர்வதிப்பார். நான் சொல்கிறேன், எல்லா நாளும் ஆசீர்வதிப்பார்.
ஓகே.
எனக்கெல்லாம் தேவைக்கு எப்போ அப்பப்பெல்லாம் ஆண்டவர் பேசுவார். அதுதான் நம்ம ஆண்டவர். கர்த்தரை இவ்வளவு சமயமாய் பெற்ற வேறே ஜனம் எது?
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கர்த்தர் என் கூட பேசுகிறாரு, வாக்குத்தத்தம் பண்ணுறாரு, அதுவும் வருஷ வருஷம் பண்ணுறாரு அப்படிலாம் நினைக்கிறாங்க.
ம். ஆமாம்.
நீங்கள் எசேக்கியேல் புத்தகத்தை எடுத்து பாருங்கள், 6ஆம் தேதி 6ஆம் மாதம் 5ஆம் தேதி கர்த்தர் பேசினார் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்த்தர் வந்து அவங்களோட என்ன செய்கிறாரு, இந்த டே கணக்கெலாம் இல்லை, ஆறாம் வருஷம் 6ஆம் மாதம் 5ஆம் தேதி.
ம்.
இது என்ன நியூ இயரில் வருது?
இல்லை.
ஒன்றுமே இல்லை இல்லையா? இப்போது ஜலப்பிரளயம் பாருங்கள், 2ஆம் மாதம் 14ஆம் 17ஆம் தேதி ஆகிய அந்நாளில்.
ம்.
இது எந்த நியூ இயர்க்குள்ளே வருது? இல்லை இல்லையா? ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த நாளில் கொடுக்குற வாக்கு தத்தம் இது ஒரு பீரியடில் ஏதோ ஒரு நன்மைக்கு தான் ஆரம்பிச்சது. நான் பார்த்த வரைக்கும் கிறிஸ்தவத்தில் இன்றைக்கி இருக்க பாரம்பரியம், ட்ரெடிஷன், மக்களை மூட நம்பிக்கையாக்குற எந்த ஒரு விஷயமும் ஒரு காலத்தில் நன்மைக்காக ஆரம்பிக்கப்பட்டதாக இருந்துச்சு.
ம்.
அது நாளடைவில் என்னவாயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணப்பட்டு விட்டது.
ம்.
கிதியோன் வந்து ஒரு ஏபோத் செய்வார். அந்த ஏபோத் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல விஷயத்துக்காக தான் அவர் செய்வார். பின்னாட்களில் அது கண்ணியாக இருந்ததுன்னு இருக்கும். இப்போ ஆண்டவர் வந்து ஒரு வங்கல சர்ப்பத்தை வந்து வனாந்தரத்தில் உயர்த்தி பிடிக்க சொன்னார்.
ம்.
அவர் சொன்ன நோக்கம் நல்ல நோக்கம். எசேக்கியா ராஜா காலம் வரைக்கும் அந்த வெங்கல சர்ப்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விக்கிரகமாக அவங்களுக்கு மாறி இருந்துச்சுன்னு இருக்கும்.
ஆமாம்.
ஒரு நல்ல விஷயம் நமக்கு எப்படி மாறுது. இதே மாதிரி தான் இவங்க சொன்ன வாக்கு தத்தங்கள். இந்த வாக்கு தத்தம் 1ஆம் தேதி கொடுக்கறதுங்கிறது இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் குறி கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. அன்றைக்கி 1ஆம் தேதி ஆனால் வாங்கணும், அந்த வாக்கு தத்தை அட்டைக்கு அடிச்சுப்பாங்க, கேலண்டருக்கு அடிச்சுப்பாங்க, அது கிடைக்காட்டி அவங்களுக்கு என்னவோ மாதிரி ஆகிடும். சரி, வாங்கி கொண்டு போய் அந்த வாக்கு தத்தத்தை நீங்கள் சுதந்திரிக்கிறீங்களா? அந்த வாக்கு தத்தத்தை இப்போ பாருங்க, பனியும் மழையும் பெய்யாதுன்று எலியா சொன்னார்.
ம்.
அதுக்காக கருத்தாய் ஜெபம் பண்ணினான்னு இருக்கு யாக்கோபுல.
ஆமாம்.
ஒரு விஷயத்த சொன்னால் அதுக்கு ஜெபம் பண்ணணும், அப்போ தான் அதை சுதந்திரிக்க முடியும்.
ம்.
இவர் எங்கே இருக்குது? ஆண்டவர் கானான் தேசத்துக்கு போனார். இப்போ இவர் விண்ணப்பம் பண்ணுறாரு, எதனால் நான் சுதந்திரத்துக் கொள்வேன்? அப்போ தான் அதுக்கு பதில் கிடைக்கும். இவங்க வாக்குத்தத்தத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க, வாங்கிட்டு போய் கேலண்டரை போட்டுருவாங்க.
ம்.
அந்த கேலண்டரை மாற்ற கூட மாட்டாங்க இவங்க யாரும்.
ம்.
ஜனவரி மாதம் போய் மாற்றுறாங்களே, அடுத்த ஜனவரி புது கேலண்டர் வர வரைக்கும் இவங்க வீட்டில் ஜனவரியாக தான் இருக்கும் அந்த வாக்குத்தத்தம்.
ம்.
பிப்ரவரி மார்ச் வரவே வராது. அப்போ அந்த வாக்குத்தத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன? இவங்க வீடுகளில் இவங்க வாக்குத்தத்தம் என்பது வலிமையானது, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. என்னையெல்லாம் வசனம் மட்டுமே வாழ வைக்கிது. அந்தந்த நேரத்துக்கு கர்த்தர் கொடுக்குற வார்த்தை மட்டும் என்னை வாழ வைக்கிது. ஆனால் இங்கே இந்த வாக்குத்தத்தம் மிஸ்யூஸ் பண்ணப்படுகிறது.
ம்.
அது வந்து ஒரு கவர்ச்சிகரமான காரியமாய் மாற்றப்படுகிறது.
இன்னொன்று என்ன ஆயிடுச்சுன்னா பிரதர், அந்த வாக்குத்தத்தம் எல்லாமே உலக ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு எச்சரிப்பை குறித்தோ அல்லது நம்முடைய வாழ்க்கையை மாற்றுற மாதிரி இருக்காது. எல்லா வாக்குத்தத்தத்தில் நம்ம பார்த்தோன்னா பிளஸ்ஸிங் தான் மெயினாக இருக்குது.
நீங்கள் டோட்டல் ஆதாமிலிருந்து எடுத்துக்கோங்க, சீஷர்கள் வரைக்கும் ஒரு வாக்குத்தத்தம், ஒரு ஆசீர்வாதம் கட்டளை இல்லாமல் இருக்காது.
ம். ம்.
சரியா?
ம்.
ஆண்டவர் சொல்வார், நீங்கள் சகலவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள். அதுக்கு முன்னாடி சொல்வார், பலுகி பெருகி பூமியை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள்.
ம்.
இந்த வேலையை செஞ்சால் இது நடக்கும். ஆபிரகாமு சொல்வார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்.
ம்.
ஸோ இந்த கட்டளையை செஞ்சால் இது நடக்கும்.
ம்.
இப்போ புரியுதுங்களா?
ஆமாம்.
ஒவ்வொன்றும் கர்த்தர் ஒரு கட்டளை கொடுப்பாரு, அதுக்கு நீங்கள் செய்யணும். சார் இப்போ பாருங்க, நியூ டெஸ்ட்மெண்ட்டில் பொறுத்த வரைங்க பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அது பிதாவின் வாக்கு தத்தம்.
ஆமாம்.
பைபிள் அப்படி தான் சொல்லுது, பிதாவின் வாக்கு தத்தம் நிறைவேற நீங்கள் காத்திருங்கள் அப்படின்னு இருக்கு. பிதாவின் வாக்கு தத்தம் ஆகிய பரிசுத்த ஆவின்னு இருக்கு.
ம்.
எங்கே இருக்கு? கலாத்தியரில் இருக்கு. ஆனால் இந்த பிதாவின் வாக்கு தத்தத்தை நீங்கள் பெறணும்னா இயேசு சொல்கிற வார்த்தை என்ன? நீங்கள் போய் எருசலேமிலே காத்திருங்கள்.
ம்.
எம்மாவூருக்கு 2 சீஷன் போகிறான்.
ம்.
போனோடனே இயேசு எம்மாவூருக்கு போய் அவங்கள திருப்பி யூட்டன் போட்டு அனுப்புறாரு. நீங்கள் திருப்பி எருசலேமுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
ஏன்னா அங்கே இருந்தால் தான் இந்த வாக்கு தத்தம் உனக்கு நிறைவேறும். இப்போ ஈசாக்க நான் காண்பிக்கும் மலையில் ஒன்றில் போய் அவனை தகன பலி, அவனை பலியிடு.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? இங்கேயே உன் பையனை கொடுன்னு இல்லை, நான் குறிக்கிற இடம், அதான் கட்டளை.
ம்.
ஒரு கட்டளைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்தால் ஒரு வாக்கு தத்தம் நிறைவேறும்.
ஓகே.
இன்னைக்கு வாக்கு தத்தம் என்பது கட்டளையே கிடையாது.
ம். ஆமாம்.
இன்னும் சொல்ல போனால் சில வாக்கு தத்தங்களை கிள்ளி நடுவுலேருந்து எடுத்துக்கிறாங்க, முன்னாடியும் விட்டுறாங்க, பின்னாடியும் விட்டுறாங்க.
ம். ஆமாம். ம்.
இப்போது எல்லார் வீட்டிலையும் இருக்கும், நானே உன் பரிகாரி ஆகிய கர்த்தர் அப்படின்னு இருக்கும்.
ம்.
அந்த வசனத்தை நல்லா வாசிச்சு பாருங்க. என் வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து என் சொல்படி நீங்கள் நடந்தால் எகிப்தின் மேல் வந்த வாதை ஒன்றையும் உங்கள் மேல் வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாக கர்த்தர். என் கற்பனைகள் நியமங்களையும் கை கொண்டு எனக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தீங்கன்னா இந்த வாதை உங்கள் மேலே வராது, நானே உன் பரிகாரி கர்த்தர்.
ம்.
இப்போ இவங்க கீழ்ப்படிதல், கை கொள்ளுதல் எல்லாத்தையும் விட்டாங்க.
ம்.
நானே உன் பரிகாரியாக கர்த்தர். இப்போ நானே உன் சொல்கிறவங்க வீட்டில் வியாதி இருக்குதா இல்லையா?
இருக்கு.
இருக்குது.
ம்.
ஆனால் அதை கை கொள்கிறவங்க வீட்டில் வியாதி இருக்காது.
ம்.
இதுதான், இது இவ்வளோதான் விஷயமே.
ம்.
அப்போது 1ஆம் தேதி வாக்கு தத்தம் என்பது கட்டளையோடு கூட. இந்த வருஷம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் நீங்கள் சொல்கிறது நல்ல வார்த்தை.
ம்.
நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி ஒரு ஆசீர்வாதமாக 1ஆம் தேதி அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வாக்குத்தத்தை சுதந்திரிக்க அவன் என்ன பண்ணணுங்கிறத சொல்லணும்.
ஏன்னா வசனம் கூட என்ன சொல்லுதுன்னா, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுன்னு.
கிரியை இல்லாத விஷயம் செத்தது, கரெக்ட். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன செய்யணுங்கிறத சொல்லணும்ல.
ஆமாம். ம்.
ஞானசானம் எடுத்து பழைய மனுஷன் மரித்து புது மனுஷன் வந்தாதான் நீங்கள் சீஷராகி சுதந்திரிக்க முடியும்.
ம்.
அப்போ ஞானசானம் எடுக்கணுங்கிறத பற்றி பேசணும்ல.
ஆமாம்.
அப்போ இந்த கிரியை இல்லாமல் நீங்கள் சொல்கிற பொழுது எல்லாம் என்ன இருக்குது? உன்னை இந்த வருஷம் பலுகி பெருக பண்ணும்.
ம்.
பலுகி பெருக பண்ணுவார்னா எப்படி பலுகி பெருக பண்ணுவார்? வசனம் சொல்லுது, ஈசாக்கு கர்த்தர் சொல்படி அந்த பஞ்சத்தின் தேசத்தில் இருந்தான், கர்த்தர் சொல்படி விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தான்.
ம்.
அப்போ அந்த தேசத்தில் அவன் இருக்கணும், பஞ்சம் இருக்கும், கீழ்ப்படியணும், விசுவாசத்தோடு இருக்கணும், இந்த வாக்குத்தத்தம் சுதந்திரிக்கும்.
இப்போ நாம் இந்த வாக்குத்தத்தங்களுக்கு பின்னாடி எப்படி ஆயிட்டோன்னா, இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த நல்ல வார்த்தைக்காக யாரையாவது போய் பார்ப்போம்.
ஆமாம்.
கிளியை போய் பார்ப்போம். கிளியிலேருந்து கம்ப்யூட்டர் வரைக்கும் இருக்குது, எல்லாரையும் போய் பார்ப்போம். இந்த வாரம் ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை கிடைக்காதான்னு. அதே இடத்துக்கு இப்போ சர்ச்சை கொண்டாந்து நிறுத்திட்டாங்க இவங்க.
ம்.
அதுவும் 1ஆம் தேதியை கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. 1ஆம் தேதி என்ன வாக்குத்தத்தம், இந்த அட்டை என்ன?
ம்.
இன்னும் சொல்ல போனால் இந்த 1ஆம் தேதி வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்களே நைட்டில், அது எத்தனை மணிக்கு கொடுப்பாங்க தெரியுமா?
12 மணிக்கு மேலே.
1 மணிக்கு மேலே தான் கொடுப்பாங்க. 12 மணிக்கு அந்த இதெல்லாம் முடிஞ்சிட்டு 1 மணிக்கிட்ட தான் அந்த வாக்குத்தத்தம் கொடுப்பாங்க.
ஆமாம்.
பாதி பேர் தூங்குவான், பாதி பேருக்கு அந்த வாக்குத்தத்தமே கேட்காது.
ம்.
முடியும் போது வாக்குத்தத்த அட்டை வாங்கிட்டு போய் எத்தனை பேர் எனக்கு தெரிஞ்சு நைட்டு வீட்டுக்கு போகும்போது இன்றைக்கி என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாருன்னு கேட்டவங்களாம் இருக்காங்க.
ம்.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாக்குத்தத்தம் என்பது ஏதோ ஒரு ஒரு அட்ராக்டிவ், கவர்ச்சிகரமானது. அது வச்சுக்கிட்டா போதும், ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தரை பொறுத்த வரைக்கும் மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னால் தான் அது போகும் இல்லையா?
ம். ம்.
மலைகிட்ட போய் நின்றுக்கிட்டே இருந்தால் போகாது, பெயர்ந்து போன்னு சொல்லணும். அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும்ல, சொல்லாமல் எப்படி போகும்? ஸோ உங்ககிட்ட ஒரு கிரியை எதிர்பார்ப்பார், அதை செஞ்சீங்கன்னா இது நடக்கும். எல்லா வாக்கு தத்தங்களும் நமக்கு தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
ஆனால் ஒவ்வொரு வாக்கு தத்தத்தையும் நீங்கள் சுதந்திரிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கட்டளை இருக்கும், அதை செஞ்சீங்கன்னா அதை செய்ய முடியும்.
ஓகே பிரதர், ரொம்ப அழகாக சொன்னீங்க. இன்னொன்று, இந்த 2026 எல்லாருமே ஒவ்வொரு விதமான ஒப்பீனியன்ஸை சொல்கிறாங்க. இந்த வருஷம் ஆசீர்வாதமாக இருக்கும், தேசத்தில் இப்படி இருக்கும். நீங்கள் as a Bible teacher end டைம்ஸை குறித்து பேசுகிறதுனால இந்த 2026 நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும்? எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு ஒப்பீனியன்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் 2026 எப்படி இருக்கும்னு சொல்கிறீங்க?
இல்லை, நான் வந்து வருஷ தீர்க்க தரிசனங்கள் சொல்கிறதுல வந்து எனக்கு அவ்வளோ உடன்பாடு இல்லை.
ஓகே.
சரியா? என்னென்னா அந்த வருஷத்தில் ஒன்று நடக்கும்னா அந்த வருஷத்தில் நடக்கிற விஷயத்தை கர்த்தர் வந்து எப்படி சொல்லுவாருன்னு எனக்கு பைபிள் சொல்லி கொடுத்துருக்கு.
ம்.
சரிங்களா? பைபிள் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு கர்த்தர் எப்படி சொல்லுவார்னு. இன்றைக்கி சொல்கிறவங்க 1ஆம் தேதி சொல்கிற தீர்க்க தரிசனங்களில் பெரும்பான்மையானவர்கள் பைபிள் சொல்கிற மெத்தடில் இல்லை.
ம்.
பைபிள் சொல்கிற மெத்தடில் ஒருத்தன் ஊழியம் பண்ணான்னா அது ஊழியம்.
ஓகே.
பைபிள் சொல்கிற மெத்தடில் அவன் ஊழியம் பண்ணலை, ஆனால் அவன் ஊழியம் பண்ணுறான்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் இல்லையா?
ஆமாம்.
அதே மாதிரி தான் இப்போ இவங்க சொல்லக்கூடியதான ஜனங்களுக்கு இந்த வருஷம் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குல்ல, அதில் பெரும்பான்மையானவைகள் கர்த்தர் சொல்கிறது இல்லை. என்னை பொறுத்தவரை கர்த்தர் இப்படித்தான் சொல்லுவாருன்னு டோட்டல் பைபிளில் இருக்குது.
ம்.
எல்லா காலகட்டத்திலும் நோவா கிட்ட ஆரம்பிச்சிருக்காரு, ஏனோக்கு கிட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அங்கே ஆரம்பித்த தேவன் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லும்போது இவங்க சொல்லக்கூடிய எந்த பேட்டர்ன்லேயும் அது இல்லை. இந்த வருஷம் என்ன நடக்கும், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த மாதிரி ஒரு ஒரு கோடாக வச்சுக்கிட்டு பேசுகிறாங்கல்ல, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ம்.
இப்போது ஒரு சின்ன உதாரணம், சைனாவில் பூகம்பம் வரும் இங்கே சொல்கிறாங்க.
ம்.
எதுக்கு சைனாவில் பூகம்பம் வர்றதை ஏன் இங்கே சொல்லணும்?
ம்.
சைனாவில் பூகம்பம் வரும்னு எங்கே சொல்லணும்?
சைனால தான்.
சைனா அங்கே தானே வரப்போகுது.
ஆமாம்.
அப்போ அந்த ஜனங்கள் தானே எச்சரிக்கணும்.
ம்.
அப்போ அந்த ஜனங்களை எச்சரித்து என்ன பண்ணணும்? அந்த பூகம்பம் வராமல் தடுக்கிறதுக்கு ஜெபம் பண்ண சொல்லணும்.
ம்.
இல்லைன்னா அந்த பூகம்பத்தை தப்பிக்கிறதுக்கான வழியை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுதானே அந்த தீர்க்க தரிசனத்தினுடைய நோக்கம். கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசனம் ஏன் சொல்கிறாருன்னா, இது நடக்க போகுதுன்னா நடக்க போகுதுங்கிறதுக்காக இல்லை, நடக்காமல் நீங்கள் பத்திரமா உங்களை பார்த்துக்கோங்கன்றதுக்காக தான்.
ம்.
இப்போ நினிவேக்கு ஏன் சொன்னார் ப்ராஃபஸி? அவங்க சாவணுன்றதுக்காக சொன்னாரா?
இல்லை.
காப்பாற்றணுன்றதுக்காக சொன்னார்.
ஆமாம்.
ஈச் அண்ட் எவ்ரி ப்ராஃபஸியோடைய பின்புலம் இவ்வளவு தான்.
Okay.
Each and every prophecy உங்களை காப்பாற்றுவதற்காக பக்தி விருத்திக்கு எதுவாக உரைக்கப்படுகிறது.
ம்.
எந்த ப்ராஃபஸியுமே என் சுயலாபத்துக்கு உரைக்கப்படலை. பிரதர் சொன்னார் நடந்துச்சு, பிரதர் சொன்ன மாதிரியே நடந்துச்சுன்றது புக்கில் போடுறதுக்கு கர்த்தர் எனக்கு சொல்லவே இல்லை.
ம். ம்.
அந்த தீர்க்க தரிசனத்தோட விளைவு என்ன? அவனை திருத்துவது, அவனை மாற்றுவது. அவன் மாறிட்டானா அது நடக்காது.
ம்.
இப்போ இங்கே என்ன பிரச்சனை தெரியுமா? அது நடக்கணும். அப்போ அவன் என்ன செய்யக்கூடாது? அவன் மாறக்கூடாது.
ஆமாம்.
அதான் இன்னைக்கு ஊழியக்காரனோட நினப்பு.
ம்.
ஒரு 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 தீர்க்கதரிசனம் சொன்னால் அது நடக்கலைன்னா ஊழியக்காரனுக்கு பாதிப்பு. இவர் சொன்னார் நடக்கலை, ஜனங்க என்ன செய்வாங்க? இவரை கேவலமாக பேசுவாங்க. அதனால் இவர் என்ன நினைக்கிறாரு? நான் சொன்னது நடக்கணும். ஆனால் பரலோகம் என்ன சொல்லுது? நீ சொன்னது நடக்காம அந்த ஜனங்க பாதுகாக்கப்படணும், அந்த இருதயம் உனக்கு இருக்கணுங்கிறார் ஆண்டவர். கர்த்தர் எலியா கிட்ட சொன்னார், ஆகாப் சாக போறான்னு சொன்னார்.
ஆமாம்.
இப்போ எலியா போய் ஆகாப்பிட்ட சொல்றாரு, நீ சாக போறேன்னு.
ம்.
ஆனால் ஆகாப் அழுகுறான். கர்த்தர் அவனை மன்னிச்சிட்டாரு. இப்போ எலியா சொன்னது நடந்துச்சா இல்லையா?
நடக்கல.
நடக்கலல்ல. எலியா யாரு?
தீர்க்கதரிசி.
பயங்கரமான தீர்க்கதரிசி. சொன்னது சொன்னா நடக்கும், அப்படியே பின் பாயிண்ட். இப்போ ஜனங்க என்ன சொல்லுவாங்க?
எலியா சொன்னது நடக்கல.
எலியா முந்தி மாதிரி இல்லைங்க.
ம்.
எலியா சொன்னா மழை பெய்யும், எலியா சொன்னா பனி பெய்யும், எலியா சொன்னா பெய்யாது. அப்படிப்பட்ட எலியா கர்த்தர் ஆகாப் சாவான்னு சொல்லியிருக்கிறாரு. ஆகாப் சாவலியே. அவன் வீட்டுக்குள்ள ஜெபம் பண்ணது இவங்களுக்கு தெரியாது, அவனை வீட்டுக்குள்ள மன்னிச்சதும் இவங்களுக்கு தெரியாது.
ம். ஆமாம்.
இப்போ எலியாவோடைய ப்ரொஜெக்ஷன் எப்படி?
அவர் ஒரு பெரிய ப்ராஃபட்.
இப்போ இல்லை, இதை எந்த எலியாவும் விரும்புறதில்லை.
ஆமாம்.
இவங்க என்ன நினைக்கிறாங்க? யோனா ஜனங்க மாதிரியே, யோனா இருக்கான்ல அவனை மாதிரியே, நான் சொன்னேன் அது நடக்கணும்.
ஆமாம்.
நடக்காட்டி உங்களுக்கு வருத்தமாயிடும்.
ம்.
நடந்தால் சந்தோஷப்படுறாங்க. எப்படி சந்தோஷப்படுவீங்க?
ஆமாம்.
நீங்கள் சொல்லி 1,20,000 பேர் செத்துட்டான், நீங்கள் சந்தோஷப்படுவீங்களா?
இல்லை.
அப்போ மோசேயோட இருதயமும் உங்கள் இருதயமே வெவ்வேறாக இருக்குது.
ம்.
அவன் ஒருத்தர் கூட சாகக்கூடாதுன்னு நினைக்கிறான். நீங்கள் எவனாலும் செத்து நான் சொல்லிட்டு அவன் சாகணுன்றான் இவன்.
ம்.
அதான் தீர்க்கதரிசி டிஃபரன்ஸ். இன்னைக்கு தீர்க்க தரிசனம் என்பது இவ்விதமாய் தான் உரைக்கப்படுகிறது.
ஏன்னா தீர்க்க தரிசனத்து மூலமாக ஜனங்க மனம் திரும்பணும், அதுதான் கர்த்தருடைய நோக்கமாக இருக்குது.
அதுதானே ப்ரொஃபஸி, வேற எதுக்கு தீர்க்க தரிசனம்?
ஆமாம்.
இன்னைக்கு என்ன நடக்குது? இவங்க எல்லாருமே தீர்க்க தரிசனத்தை ஒரு ஒரு கிஃப்ட், ஒரு வரம், அதை வந்து தன்னுடையதான ஊழியத்துக்கான ஒரு கமர்ஷியல் ப்ராடக்ட் அல்லது ஒரு விளம்பர மாடல் இருக்குல்ல, ஒருத்தர் வந்து அந்த விளம்பர மாடல் அதுக்கு அவங்க யூஸ் பண்ணுறாங்களா அவங்க ப்ராடக்ட்டை விற்கிறதுக்கு, அதே மாதிரி இவங்க மினிஸ்ட்ரியை நல்லா நடத்துறதுக்கு அந்த ப்ராஃபஸி கிஃப்டை யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அந்த ப்ராஃபஸியை சொல்லி எப்படியாவது அது நடக்கணுன்றாங்க. நீ ப்ராஃபஸி சொன்னீன்னா சொல்லக்கூடிய விஷயம் பார்க்கணும் என்னன்னு.
ம்.
அந்த விஷயம் அழிவுக்குரியதாக இருந்துச்சுன்னா அழியக்கூடாதுன்னு நீ ஜெபம் பண்ணணும்.
நிச்சயமா.
அந்த ஜனங்க மனம் திரும்பணும்னு ஜெபம் பண்ணணும்.
ம்.
இன்றைக்கி அது நடக்குதா? சரி, ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் போது தீர்க்கதரிசனம் சொல்கிறீங்க, வருஷம் முடியும் போது அது எல்லாமே நடந்துச்சா?
யாரும் இதை செக் பண்ணுறதில்ல.
யாருமே செக் பண்ணி பார்க்கறதில்ல. ஸோ இந்த வருஷம் முடிஞ்சு திருப்பி அடுத்த வருஷம் ரொட்டீனாக ரிப்பீட்டாக ஒரு 20-30 தீர்க்கதரிசனத்தை அடித்து விட்றது.
ஆமாம்.
சைனாவில் ஆகும், ஜப்பானில் ஆகும். நீங்கள் பைபிள் எடுத்து பாருங்கள். நினிவேக்கு தீர்க்கதரிசனம் சொல்லணும்னா யோனா எங்கே இருக்கணும்?
நினிவேல.
நினிவேல இருக்கணும்.
ம்.
ராஜாவுக்கு தீர்க்கதரிசனம் சொல்லணும்னா இவன் போய் யாரை போய் பார்க்கணும்?
ராஜாவை.
அப்போ ஜப்பானுக்கு தீர்க்கதரிசனம் சொல்லணும்னா நீங்கள் எங்கே இருக்கணும்?
ஜப்பானில்.
நீங்கள் கர்நாடகாவில் உட்காந்துட்டு சொன்னால் எப்படி சரியாகும்?
ஆமாம்.
இல்லையா?
ம்.
பைபிள் கணக்குப்படி இப்போ யோசிச்சு பாருங்கள். ஆவிக்குள் என்னை வனாந்தரத்துக்கு கொண்டு போனார், ஆவிக்குள் என்னை எலும்புகளின் பள்ளத்தாக்குக்கு கொண்டு போனார், ஆவிக்குள் என்னை பரலோகத்திற்கு கொண்டு போனார்.
ம்.
எங்கே ப்ராஃபஸி சொல்லணுமோ அந்த இடத்துக்கு கூட்டு போயிடுறார் ஸ்பிரிச்சுவலி.
ஆமாம்.
நீங்கள் அங்கெல்லாம் போய் சொல்லணும் இதை.
ஆமாம்.
அப்போ உங்கள் நோக்கம் தப்பாக இருக்குது, நீங்கள் சொல்கிற இடம் தப்பாக இருக்குது. இந்த ப்ராஃபஸியால் நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீங்கன்னா உங்கள் ஊழியத்தை வளர்க்க விரும்புகிறீங்க, அதை எக்ஸ்போஸ் பண்ண விரும்புகிறீங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், தீர்க்கதரிசனம் அற்பமாய் நான் எண்ணலை.
ம்.
தீர்க்க தரிசனம் வரம் உண்டு, நாடுகிறோம். நம்ம வந்து அந்த தீர்க்க தரிசனத்தை தூக்கி பிடிக்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன தீர்க்கதரிசி, இது என்ன தீர்க்க தரிசனம் வந்து உங்களுக்கு தெரியணும். தெசலோனிக்கேயரில் சொல்கிறாரு, ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள்.
ம்.
So it's from God அப்படின்னு உங்களுக்கு தெரியணும், அவ்வளோதான்.
ஓகே.
அது கர்த்தர் சொல்கிறாரு, நடக்குது. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி நடக்கும் அப்படி நடக்குங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. தனிப்பட்ட முறையில் என்ன கேட்டிங்கன்னு சொன்னால் நடக்கிற சம்பவங்கள் பிப்ளிக்கலி பார்க்குறோம். பிப்ளிக்கலி பார்க்கும்போது இந்த தீர்க்க தரிசனத்தின் காரியங்கள் இப்போ எருசலேம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்துச்சு. ஸோ இப்போ அடுத்து ஒரு வாருக்கான மேகம் சூழ்ந்திருக்குது. இந்த வார் ஒன்று நடக்க வேணும்னு பைபிளில் இருக்குது. இது இருக்கலாம், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். நான் ப்ராஃபட் கிடையாது. ஒருவேளை சில ப்ராஃபட்ஸ் வந்தால் இந்த வசனத்தை இந்த மாதிரி நடக்குதுன்ற துல்லியமாக சொன்னாங்கன்னா we will going to accept.
ம்.
அவங்க பொத்தாம் பொதுவாக அடிச்சு விட்றாங்க. அதான் இப்போ முக்கியம். கொரோனா வந்த பிறகு எல்லா வருஷமும் தீர்க்கதரிசனம் பாருங்கள், இந்த வருஷம் ஒரு பெரிய கொள்ளை நோய் வரும்.
ம்.
கொரோனாவுக்கு முன்னாடி அப்படி ஒன்று இல்லவே இல்லை, இல்லையா?
ஆமாம். ம்.
இப்போ எல்லா ப்ராஃபட் பாருங்கள், அநேகர் கொள்ளை நோயினால் அவர்கள் மடிய போகிறார்கள். ரேண்டமாக இருக்குது. இப்பவும் சொல்கிறேன், ப்ராஃபஸி எனக்கு குறைச்சி மதிப்பிடலை. சரியாய் சொன்னால் we are going to accept. நான் மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், விசுவாசிகளுக்கு, இந்த மாதிரி தீர்க்க தரிசனங்களுக்கு பின்னாடி போகாதீங்க. உங்களுக்கு தீர்க்கதரிசனம் வேணுமா? முழங்கால் போடுங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களோட கூட பேசுவார். உங்ககிட்ட கர்த்தர் பேசுறதுக்கு நிறைய வழி இருக்குது. நல்ல வேதம் வாசிங்க, கர்த்தர் உங்களோட பேசுவார். வசனத்தின் வழியாக பேசிடுவார். உங்கள் சபைக்கு ஒழுங்காக போங்க, உங்களோட ஊழியக்காரர் வழியாக கர்த்தர் கரெக்டாக பேசுவார். இல்லை நல்லா ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருடைய சத்தத்தை நீங்கள் கேட்க முடியும். இல்லையா நல்லா தூங்குங்க, சொப்பனத்திலேயாவது கர்த்தர் பேசுவார். இதை விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசிகளுக்கு பின்னாடி 1ஆம் தேதி போறிய, அதோடு அந்த தீர்க்கதரிசி உங்க மறந்துடுவாங்க.
ஆமாம்.
அது உங்களை அநேகர் உங்களை வஞ்சிக்கிறதுக்கும் ஏமாத்துறதுக்கும் காரணமாக.
பிரதர், ஃபைனலி 2026 நம்ம பார்க்குறோம்.
எல்லா இடத்துலையும் ஆண்டவர் சொன்ன அடையாளம் தெளிவாக நிறைவேறுது. So each and every believer கர்த்தருடைய வருகைக்கு எப்படி ஆயத்தப்படணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எல்லா வருஷமும் வருகை நம்ம காத்தான் இருக்கிறோம். இந்த வருஷம் கர்த்தர் வருவார்னு எதிர்பார்த்துருக்கிறோம். இந்த வருஷத்தில் எப்போ வேணாலும் வருவார். ஸோ சபையானது ஒரு மணவாளனை சந்திப்பதற்கு ஒரு மணவாட்டி எப்படி ஈவினிங் மேரேஜ் இருக்க போதுன்னா அவள் எப்படி மத்தியானத்துலேருந்து ரெடி ஆவாங்க, சிலர்லாம் காலையிலேருந்து ரெடி ஆவாங்க, ஒரு சிலர்லாம் முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, ஷாப்பிங் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, பத்திரிக்கை கொடுப்பாங்க.
ம்
அது வந்து ஒரு ஆயத்தம். அந்த மாதிரி நீங்கள் ஆயத்தப்படணும். அதுலேயும் குறிப்பாக அந்த கல்யாண நேரம் நெருங்க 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 அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு படபடப்போட ஆயத்தம் ஆகிட்டே இருப்பாங்க. கடைசியாக ஒரு செக்கப் பண்ணுவாங்க, எல்லாம் போட்டுட்டு முகம் நல்லா இருக்கா அது எல்லாம் பார்ப்பாங்கல்ல. அந்த மாதிரி மணவாட்டி தன்னை ஆயத்தம் பண்ணினால்னு இருக்கு.
ம்
ஒவ்வொரு சர்ச்சுமே கர்த்தரை சந்திக்க ஆயத்தப்படுங்க. இந்த வருஷம் நடக்கிறது நடக்கட்டும். ஆண்டவர் சொல்றார், யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. அது பாட்டு நடந்துட்டு போகுது, அது உங்களை பாதிக்காதபடி அவர் பாதுகாத்துக் கொள்வார்.
ம்
அதில் மாற்று கருத்து கிடையாது. என்ன நடந்தாலும் அவர் வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது, பாதுகாத்துக் கொள்வார். நம்ம வேலை என்ன? அங்கே தலப்பில் சங்காரமாகுது, எகிப்தில் என்னவோ பண்ணிட்டு போகிறான். நம்ம வேலை என்ன? பஸ்கா ஆசாரிக்கணும். நம்ம உட்காந்து கீரையை கொடுக்கணும், நம்ம உட்காந்து தடியை பிடிக்கணும், நம்ம உட்காந்து அந்த பாதரட்ச அந்த வேலையை நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னா எல்லா வருஷமும் கர்த்தரோட நியூ இயர் தான் வருகை வர வரைக்கும்.
ரொம்ப சந்தோஷம் பிரதர். தீர்க்க தரிசனம், வாக்குத்தத்தம் இது குறித்தான ஒரு தெளிவை எங்களுக்கு கொடுத்தீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்காக நன்றி.